ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ராஜேஷ் கண்ணா, காவேரிப்பட்டினம் பாஜகவை சேர்ந்த நம்ம ராஜேஷ் கண்ணா அவர்கள் தற்போது ஒரு வீடியோவை அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் லைவ்ல போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர், மாநில பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை கேவலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு பையூர், அதாவது பையூர் பஞ்சாயத்து திமுகவை சேர்ந்த காட்டு மிராண்டிகள் ஆட்டை நடுரோட்டில் வைத்து மாநில தலைவர் புகைப்படத்தை கழுத்தில் அணிவித்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டை வெட்டி சிறு குழந்தைகளுடைய மனதில் வன்மத்தை உருவாக்கி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி என்று கோஷமிட்டு கேவலமான செயல்களை செஞ்சிருக்காங்க. இவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு அங்க உள்ள காவல் நிலையத்தில் கிருஷ்ணகிரியை சேர்ந்த பாஜகவினர் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் அதிகமான பாஜக நிர்வாகிகள் வந்து அந்த காவல் நிலையத்துக்கு முன்பு வந்து திரண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை தான் நம்ம ராஜேஷ் கண்ணா அவர்கள் வந்து பகிர்ந்திருக்காரு. ஃபேஸ்புக்கில் லைவ்ல போட்டிருக்காரு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுங்க. அந்த வீடியோ வந்து நம்ம வந்து சமூக பொறுப்புள்ள அனைவருமே இந்த வீடியோவுக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஆட்டை நடு ரோட்டில் வெட்டி அந்த ஆட்டில் ஒரு நம்ம தேசிய, நம்ம நாட்டை ஆளுகின்ற தேசிய கட்சியை சேர்ந்த நம்ம தமிழக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய போட்டோவை வைத்து எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான ஒரு வன்முறை நிறைந்த ஒரு சம்பவத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. ஆட்டை தலையை வெட்டி அதில் உள்ள ரத்தத்தை அண்ணாமலை அந்த போட்டோ மேலே போட்டு எவ்வளோ அதை பார்க்குற சின்ன பக்கத்துலேயே அந்த குழந்தைங்கள்லாம் சிறுவர்கள்லாம் நிற்கிறாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு காட்டு மிராண்டி செயல்களை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இது மாதிரி சம்பவங்களை நம்ம பார்த்துருப்போம். இந்த வெளிநாட்டில் வந்து இந்த ISI தீவிரவாதிகள், பல தீவிரவாத இயக்கங்கள் இது மாதிரி தான் அவங்களுடைய எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. மனிதர்களுடைய தலையை வெட்டி இது போலலாம் பண்ணுவானுங்க, ரத்தத்தை இது போல பண்ணுவானுங்க. அதே மாதிரி செயல்கள்லாம் இந்த திமுகவை சேர்ந்த காட்டு மிராண்டிகள் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது வன்மையாக கண்டிக்க வேண்டியது. இந்த சம்பவத்துக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து நபர்களும் பாஜகவை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுமே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.